வணக்கம். ராமு சோமு ரெண்டு பேரும் செவன்த் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். ஒன்றா தான் ஸ்கூல் போவாங்க, வருவாங்க, விளையாடுவாங்க, லஞ்சு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. ராமு ரொம்ப சமத்து பையன், சோமு நல்ல சுட்டித்தனம் பண்ணுற குறும்புக்கார பையன். ராமு எப்போதுமே அந்த குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பான். யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டான். ரொம்ப நல்ல பையன். ஆனால் சோமு அப்படி கிடையாது, நாலு பக்கமும் பார்ப்பான். அவனுக்கு ஒரு விளையாட்டுத்தனம் என்ன அப்படின்னா, அவன் போகிற வழியில் ஏதாவது ஒரு வாயில்லாத ஜீவன் கண்ணில் பட்டுருச்சுன்னா போச்சு, அதை கஷ்டப்படுத்தி அது கத் வழியில் கத்தும் இல்லையா, அந்த கத்துற சத்தத்தை கேட்டு இவனுக்கு ஒரு சந்தோஷப்படும். இது ராமுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஒவ்வொரு தடவையும் ராமு சொல்லிகிட்டே இருந்தான், சோமு கேட்கல. அதே மாதிரி ஒரு நாளைக்கு இவங்க போயிட்டு இருக்கும் பொழுது வழியில் ஒரு நாய் வந்தது. அவ்வளோதான். சோமு ஒரு கல்லை எடுத்து அந்த நாயோட காலில் அடித்தான். நாய்க்கு வலி தாங்க முடியாமல் ஒரே கத்தா கத்தி அது நோண்ட ஆரம்பிச்சிருச்சு. ராமு ரொம்ப பொலைட்டாக சொல்கிறான், எல்லா உயிர்லையுமே கடவுள் இருக்காருன்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க, நீ போய் இதை க இவ்வளோ அது பாட்டு அது வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருந்தது ஒன்று, அது கிட்ட கூட வரல, நீ ஏன் அதை ஹர்ட் பண்ணுற அப்படின்னெல்லாம் அவன் சொல்கிறான். சோமு கேட்கவே இல்லை. அதெல்லாம் சும்மா, எல்லா உயிர்லேயும் கடவுள் இருக்குன்றதெல்லாம் பயந்தாங்கொல்லிங்க பேசுறது, உங்கள் அம்மா உன்னை பயந்தாங்கொல்லியாக வளர்த்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவையும் சேர்த்து சோமு பேச ஆரம்பித்தான். ராமுக்கு புரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே இவன்கிட்ட பேசி புண்ணியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக விட்டுட்டான். ஒரு நாளைக்கு சண்டே, ராமு சோமு இன்னும் மற்ற ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் சேர்ந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த பக்கமாக ஒரு கழுதை வந்தது. அவ்வளவுதான். சோமு உடனே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு, டேய் வாங்கடா, கழுதையோட வாலில் முள்ளை வச்சு கட்டிட்டு ஒரு கட்டெரும்பை பிடிச்சி அது காதில் போட்டால் காதில் எறும்பு கடிக்கும், இது வாலில் முள் இருக்குது, முள் குத்தும், அப்போ கழுதை கத்திட்டு ஓடும் பாரு, அதை பார்த்தா கொண்டாட்டமாக இருக்கும், வாங்க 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 அப்படின்னு சொல்லி கூப்பிட்டான். அவ்வளவுதான். ராமு கோவம் வந்துருச்சு, போடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். செய்யாதன்னு சொன்னாலும் அவன் கேட்கல, கோச்சிட்டு போயிட்டான் ராமு. அதுக்கு அப்புறத்துலேருந்து ராமு சோமு கிட்ட பேசுறதோ, சேர்ந்து ஸ்கூலுக்கு போகிறதோ, சேர்ந்து விளையாடுறதோ, ஒன்றா லஞ்சு சாப்பிட்றதோ எதுவுமே பண்ணுறதில்ல. கம்ப்ளீட்டாக அவனோட ஃப்ரெண்ட்ஷிப்பையே அவன் ஸ்டாப் பண்ணிட்டான். ஏன்னா எத்தனை சொன்னாலும் இவன் கேட்க மாட்டேன்றானே அப்படின்னு சொல்லி அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பையே விட்டுட்டான். ஒரு நாளைக்கு ஸ்கூலில் லஞ்சு பீரியடில் ராமு லஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தான். அவன் சாப்பிட்ற நேரத்தில் ஒரு நாய் காலில் அடிபட்டு வந்தது. ராமு தன்கிட்ட இருக்கிற சாப்பாட்டிலேருந்து கொஞ்சம் அந்த நாய்க்கு வச்சுட்டு மீதியை சாப்பிட்டான்.
அந்த நாய் சாப்பிட்டது. அதுக்கப்புறம் தொடர்ந்து வர ஆரம்பிச்சது. டெய்லி நாய்க்கு அந்த சாதம் கொடுத்துக்கிட்டே இருந்தான். நாயும் ராமுவும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ஒரு நாளைக்கு ஸ்கூலில் புது ட்ரெஸ் போட்டுட்டு வந்திருந்தான் சோமு. அவனுக்கு பர்த்டே. அதனால நல்ல புதுசாக ட்ரெஸ் போட்டு கழுத்தில் ஒரு கோல்டு செயின் போட்டு சாக்லேட்லாம் எடுத்துகிட்டு வந்து ஹோல் கிளாஸ்க்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொடுத்தான். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் கொடுத்தான், டீச்சர்ஸ் எல்லாருக்கும் கொடுத்தான். ராமுக்கு கொடுக்கல. அதெல்லாம் பற்றி ராமு கேர் பண்ணவும் இல்லை. அன்னைக்கு ஈவினிங் ஸ்கூல் முடிச்சுட்டு போகும்பொழுது சோமு அவனோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சில பேரோட போயிட்டு இருந்தான். ராமு ஆஸ் யூஷுவல் தனியாக பின்னாடி வந்துட்டு இருந்தான். சோமு ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு இருக்கும் பொழுது போகிற வழியில் ஒரு டேர்னிங்கில் ஒரு மூணு பேர் நல்ல வாட்ட சட்டமாக திருடங்க நின்றுட்டு கத்தியை வச்சு மிரட்டுறாங்க. ஒழுங்காக உன் செயினை கொடுத்துரு, இல்லை அப்படின்னா நீ முரண்டு பண்ணனா கத்தியால் குத்திடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோதான். திருடங்களை பார்த்த உடனே கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தலை தெறிக்க ஓடிட்டாங்க. இப்போ சோமு மட்டும்தான் இருக்கான். அவனுக்கு பயம். அதனால வேற வழி இல்லாமல் தான் கழுத்தில் போட்டிருந்த தங்கச்சங்கிலியை கழட்டி திருடங்க கையில் கொடுத்துட்டான். கொடுத்த உடனே அந்த திருடங்க செயினை வாங்கிட்டு ஓட ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் பின்னாடி வந்த ராமு பார்த்துட்டே இருந்தவன் தன்னோட நாய் கூட அது சாப்பாடு போட்டதுனால கூடவே வந்தது இல்லையா, அந்த நாயை அனுப்பிவிட்டான். அவ்வளோதான். அது விழுந்தடிச்சு அவனை துரத்திக்கிட்டு போய் குலைச்சிக்கிட்டே போகுது, விடாமல் துரத்துது. அதுக்குள்ள ராமு சோமு எல்லாரும் சேர்ந்து கத்தி திருடன் திருடன்னு கூப்பிட்டு அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து அவங்களும் சேர்ந்து திருடனை வளைச்சி பிடிச்சி அடித்து செயினை வாங்கி திருடங்களை போலீஸ்லையும் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சோமு ராமு தான் தன்னை காப்பாத்தினா, அவனோட நாய் தான் காப்பாத்துச்சு அப்படின்றது தெரிஞ்சு சாரி கேட்டான். கேட்டுட்டு, நான் வாயில்லாத ஜீவன்களெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேன், நீ எவ்வளோ சொல்லியும் நான் கேட்கல, ஆனால் என்னோட பிறந்த நாளைக்கு எங்கள் அப்பா கொடுத்த கிஃப்ட்டு அந்த கோல்டு செயினை வாயில்லா ஜீவன் தான் எனக்கு திருப்பி அதை மீட்டு கொடுத்துருக்கு. நான் எப்படி அதுக்கு நன்றி சொல்லுவேன்னு எனக்கு தெரியலை. இதுக்கு மேலே நான் எந்த ஒரு உயிரையும் ஹர்ட் பண்ண மாட்டேன், யார் ஹர்ட் பண்ணாலுமோ நான் அதை அலோ பண்ண மாட்டேன் அப்படின்னு அவன் மனசு மாறி ராமு கிட்ட சொன்னான். எனக்கு இந்த கதையை படித்த உடனே இப்போ கூட நிறைய பேர் இருக்காங்க, இந்த தட்டான் பறந்துச்சுன்னா அதில் நூலை சுற்றி போடுறது, கழுதையோட வாலில் வெடிய வைக்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு சும்மா போயிட்டு இருக்கிற எறும்பை பிடிச்சி அடிச்சு நசுக்கிறது, ஈயை பிடிச்சி போடுறது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அதுவும் ஒரு உயிர் தான். அதுக்கு வாய் இல்லை, அதுக்கு பேச தெரியல, ஆனாலும் வலி இருக்கும், வருத்தம் இருக்கும், கஷ்டம் இருக்கும், எல்லாமே இருக்கும். நம்மள மாதிரி ஒரு உயிர் நம்ம வாய் திறந்து சொல்கிறோம், அது சொல்லாது. மேபி அது சொன்னால் கூட அதோட பாஷை நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது எந்த உயிரையும் நம்ம அனாவசியமாக கொல்லக்கூடிய அதிகாரத்தை எடுத்துக்க கூடாது. அது சின்ன உயிராக இருந்தாலும் சரி, அந்த உயிர் உயிர் தான். நம்மளால ஒரு உயிரை கொடுக்க முடியாது. முடியாத ஒரு விஷயத்த நம்ம அழிக்கிறது தப்பு அப்படின்றது இந்த கதையில ரொம்ப எளிமையாக புரிய வச்சுருந்தாங்க. அதை நான் படித்த உடனே இப்போ இப்பயுமே சில குழந்தைங்க அந்த மாதிரி விளையாட்டுத்தனமாக இருக்காங்க, அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ அதுக்காக இதை பகிர்க்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட தமிழ் கிறுக்கி சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you.